வணக்கம் மக்களே, உங்கள் பர்சில் எப்போதும் பணம் இருக்க வேண்டுமா? இந்த விதிகளை பின்பற்றுங்கள். மேனிஃபெஸ்ட் மணி. இந்த விதியின்படி பணம் உட்பட எதையும் ஒருவர் ஈர்க்கும் திறனை பெற முடியும் என்பது லா ஆஃப் அட்ராக்ஷனை தொடர்ந்து பயன்படுத்தி வருவோரின் கருத்தாக இருக்கிறது. நீங்கள் இந்த காணொலியை பார்க்கிறீர்கள் என்றால் பணத்தை ஈர்ப்பது எளிதானது என்பதை நீங்கள் உணர வேண்டும். மேலும் நீங்கள் அதை நம்ப வேண்டும். பணத்தை ஈர்க்க உதவும் சில முக்கிய குறிப்புகளை காணலாம் வாருங்கள். பணத்தை ஈர்க்க நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய மிக எளிய படி இது. உங்கள் பர்ஸை அடிக்கடி சுத்தம் செய்யுங்கள். தேவையின்றி நீங்கள் பர்சில் வைத்திருக்கும் பொருட்கள் மற்றும் சில பேப்பர் சீட்டுகள் போன்றவற்றை அகற்றவும். இந்த பழக்கம் சக்தியை தடுக்கும் அனைத்து தடைகளையும் நீக்கி பணத்தை ஈர்க்கும் முயற்சியை எளிதாக்குகிறது. அதே போல பர்சில் இருக்கும் தேவையற்ற மற்றும் வேலை செய்யாத கார்டுகளை எடுத்து விடுங்கள். உள்ளே இருக்கும் கரன்சி நோட்டுகளை பார்த்தாலே நேர்த்தியாக இருக்குமாறு ஒழுங்குபடுத்தி வையுங்கள். 2000 ரூபாய் போன்ற மதிப்பு அதிகமுள்ள கரன்சி நோட்டை வாலெட்டில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் பர்ஸை திறக்கும் போதெல்லாம் அதை கண்களில் படும்படி வைத்துக் கொள்ளுங்கள். அதை நீங்கள் பார்க்கும் போதெல்லாம் பணத்தை சம்பாதிப்பது மற்றும் ஈர்ப்பது பற்றிய நேர்மறை எண்ணங்களை யோசியுங்கள். அடுத்து உங்கள் பணத்திற்கு ஒரு நோக்கத்தை வழங்குவது எப்போதும் முக்கியம். பணத்தை நீங்கள் என்ன நோக்கங்களுக்காக செலவு செய்ய விரும்புகிறீர்கள் என்பதில் தெளிவாக இருங்கள். உங்களிடம் பணம் இருந்தால் நீங்கள் எதை வாங்குவீர்கள்? உங்களது தற்போதைய அத்தியாவசிய செலவு என்ன என்பதை யோசித்து பணத்தை செலவு செய்வதாக நேர்மறை எண்ணம் கொண்டு அடிக்கடி சிந்தித்து பாருங்கள். அதே போல உங்களிடம் கையிருப்பில் உள்ள பணத்தில் நீங்கள் என்னவெல்லாம் செய்ய விரும்புகிறீர்கள் என்று சிந்தித்து கொண்டே இருங்கள். இது பண ஆற்றல் என்று அழைக்கப்படுகிறது. உங்களிடம் இருக்கும் 500 ரூபாய் நோட்டில் அதை செலவு செய்ய போவதற்கான சரியான நோக்கத்தை பென்சிலால் எழுதலாம். அடுத்து பணம் என்பது உங்கள் வாழ்க்கையில் மேஜிக் செய்யலாம் அல்லது அதே மேஜிக்கை அழிக்கலாம். எனவே நீங்கள் பணத்தை ஈர்க்க விரும்பினால் நேர்மறை உறுதிமொழிகளை பயன்படுத்துங்கள். உங்களின் நிதிநிலை குறைவாக இருப்பதாக நீங்கள் நினைக்கும் நேரங்களில் கூட உங்களிடம் இருக்கும் பணம் வரம்பற்ற ஆதாரம் என்பதை நீங்கள் நம்ப வேண்டும்.
சோர்ந்து போகக்கூடாது. எனவே பணத்தை பற்றி எப்போது நினைத்தாலும், அது உங்களிடம் இல்லாத சூழலிலும் கூட பணத்தை பற்றி நேர்மறை எண்ணத்தை கைவிடாதீர்கள். இவ்வாறு செய்து வர பணம் நம்மிடம் தங்கும், நல்ல நிலையில் நாம் வாழ்வோம். மேலும் இது போன்ற ஈர்ப்பு விதி பற்றிய தகவல்களை அறிய நமது அருள் நேரம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.